ஈராயிரத்து பதினெட்டில் தேசிய முன்னணியின் தோல்விக்கு ஒன் எம்டிபி ஊழல் முக்கிய காரணமல்ல, najib கூறினார். கடந்த ஈராயிரத்து பதினெட்டில் தேசிய முன்னணியின் தோல்விக்கு ஒன் எம்டிபி ஊழல் முக்கிய காரணம் அல்ல என்று முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ najib ரசாக் கூறினார். தேசிய முன்னணி கடந்த ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் தோல்வி கண்டு ஆட்சியை இழந்தது. இந்த தோல்விக்கு அந்த நேரத்தில் இருந்த பல பிரச்சனைகளை தவிர ஒன் எம்டிபி ஊழல் ஒன்று மட்டுமே காரணம் அல்ல. அந்த நேரத்தில் ஒரு சில கட்சிகள் தன்னை ஊழலுடன் இணைக்க தங்களால் இயன்றதை செய்ததாகவும் இந்த விஷயம் வெளிப்படையாக விவாதிக்கப்பட்டதாகவும் தொடர்ந்து தன்னை தாக்கினர். தனது தனிப்பட்ட கணக்கில் சென்ற கோடிக்கணக்கான நிதி சவுதி அரேபியாவிலிருந்து வந்த அரசியல் நன்கொடைகள் என்றும் najib வலியுறுத்தினார். சில தரப்பினர் இந்த நிதியை ஒன் எம்டிபி நிதியுடன் இணைக்க முயற்சித்த போதிலும் முறைகேடுகளுடன் தனக்கு எந்த தொடர்பும் இல்லை என்றும் அவர் விளக்கினார்.
இப்படிதான் செய்யறாங்க. ரொம்ப ஓடாத இடத்துல கொண்டு போய் கடையை கொடுத்துட்டு நாங்க கடையை வியாபாரம் நடக்காது, நாங்க அப்படியே மூடி போட்டு வச்சிருப்போம். கொஞ்ச நாள் அந்த லைசனையும் வெட்ட தான் போறீங்க. அதுக்கு எங்களுக்கு நாங்க என்ன இடம் எதிர்பார்க்கிறோமோ அதை கொடுங்க, இல்லைன்னா எங்களுக்கு என்ன நஷ்ட ஈடோ அதை கொடுங்க.
லெபோ அம்பாங்கில் முறையாக லைசென்ஸ் பெற்ற அங்காடி கடைகள் உடைக்கப்பட்டன. டிபிகேஎல் உரிய பதிலை தர வேண்டும். லெபோ அம்பாங்கில் முறையாக லைசென்ஸ் பெற்ற அங்காடி கடைகள் உடைக்கப்பட்டதற்கு டிபிகேஎல் உரிய பதிலை தர வேண்டும் என்று நம்பிக்கை இயக்கத்தின் தலைவர் டத்தோ கலைவாணர் கூறினார். தலைநகர் லெபோ அம்பாங்கில் சம்பந்தப்பட்ட ஆறு அங்காடி கடைகள் பல ஆண்டுகளாக செயல்பட்டு வருகின்றன. டத்தோஸ்ரீ எட்மண்ட் சந்தாரா கூட்டரசு பிரதேச துணை அமைச்சராக இருந்தபோது அவர்களுக்கு கடைகள் கட்டித்தரப்பட்டது. இக்கடைக்காரர்கள் அனைவரும் டிபிகேஎல் உரிமத்தை கொண்டுள்ளனர். அவர்கள் மின்சாரம், தண்ணீர் கட்டணத்தையும் செலுத்துகின்றனர். இந்நிலையில் அக்கடைகளுக்கு அருகில் உள்ள கட்டடத்தில் மறுசீரமைப்பு பணிகள் நடக்கிறது. இதனால் இக்கடைகள் அனைத்தும் எந்தவொரு முன்னறிவிப்பும் இல்லாமல் உடைக்கப்பட்டுள்ளது. கடைகள் உடைக்கப்பட்டதால் இந்த வணிகர்கள் மிகப்பெரிய நஷ்டத்தை எதிர்நோக்கி உள்ளனர். ஆகவே பாதிக்கப்பட்ட வணிகர்களுக்கு டிபிகேஎல் உரிய பதிலை தர வேண்டும். இது தொடர்பில் போலீசில் புகார் செய்யப்படும் என்று டத்தோ கலைவாணர் கூறினார். கிள்ளான் பள்ளத்தாக்கு இரட்டை ரயில் தண்டவாள திட்டத்திற்காக முப்பது நிமிட ரயில் சேவை அறிமுகப்படுத்தப்படுகிறது. அந்தோணி லோக் தகவல். கிள்ளான் பள்ளத்தாக்கு இரட்டை ரயில் தண்டவாள திட்டத்திற்காக முப்பது நிமிட ரயில் சேவை அறிமுகப்படுத்தப்படும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் அந்தோணி லோக் கூறினார். இந்த ரயில் சேவை திட்டம் ரயில் தண்டவாள திட்ட கட்டுமான பணியின் போது மக்களுக்கு ஏற்படும் இடையூறுகளை களைய செயல்படுத்தப்படுகிறது.
இந்த ரயில் சேவை ஜனவரி இருபதாம் தேதி முதல் அமுல்படுத்தப்படும். போர்ட் கிள்ளானிலிருந்து கே எல் சென்ட்ரலுக்கு செல்லும் ரயில் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை வருகின்ற நிலையில் ஜனவரி இருபதாம் தேதி முதல் முப்பது நிமிடங்களுக்கு ஒரு முறை ரயில் சேவையில் இருக்கும். மேலும் காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை இந்த ரயில் சேவை இயங்கும் என்று அந்தோணி லோக் உறுதிப்படுத்தினார். திருப்பதி கூட்ட நெரிசலில் சிக்கி பக்தர்கள் உயிரிழந்த சம்பவத்தில் டிஎஸ்பி உள்ளிட்ட இரண்டு பேரை சஸ்பெண்ட், முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு உத்தரவு. திருமலை கூட்ட நெரிசல் எப்படி ஏற்பட்டது என அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்கப்பட்டுள்ளதாக ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு பேட்டியளித்துள்ளார். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு வைகுண்ட துவார தரிசனத்துக்கான இலவச டோக்கன் விநியோகிக்கப்படும் என திருமலை திருப்பதி தேவஸ்தான நிர்வாகம் அறிவித்திருந்தது. இலவச தரிசன டிக்கெட்டை பெற நேற்று இரவு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கவுண்டர்களில் திரண்டிருந்தனர். அப்போது விஷ்ணு நிவாசம், பைரகி பட்டட்டே, ராமச்சந்திர புஷ்கரிணி உள்ளிட்ட கவுண்டர்களில் கூட்டம் அதிகம் இருந்தது. அங்கு ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி ஆறு பேர் உயிரிழந்தனர். முப்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த சம்பவம் பக்தர்களுக்கிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்த பக்தர்களின் குடும்பத்துக்கு தலா ரூபாய் இருபத்தைந்து லட்சம் நிவாரணம் அறிவிக்கப்பட்டுள்ளது. பெர்டானா புத்ராவில் ஜப்பானிய பிரதமருக்கு அதிகாரப்பூர்வ வரவேற்பு. Malaysia வுக்கு இரண்டு நாள் அதிகாரப்பூர்வ வருகை மேற்கொண்டுள்ள ஜப்பானிய பிரதமர் ஷிகுரு இஷிபாவுக்கு இங்குள்ள காம்ப்ளெக்ஸ் பெர்டானா புத்ராவில் அதிகாரப்பூர்வ வரவேற்பு நல்கப்பட்டது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஜப்பானிய பிரதமராக பதவியேற்ற பிறகு ஷிகுரு இஷிபா Malaysia வுக்கு மேற்கொள்ளும் முதலாவது அதிகாரப்பூர்வ வருகை இதுவாகும். இன்று காலை ஒன்பது மணி அளவில் புத்ரா பெர்டானா வந்தடைந்த ஷிகுரு இஷிபாவை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் வரவேற்றார். பின்னர் இரு நாட்டு தேசிய கீதங்களும் இசைக்கப்பட்டன. மேஜர் அரிஃபுடின் முகமது யூசுப் தலைமையிலான மூன்று அதிகாரிகள் மற்றும் நூற்று மூன்று உறுப்பினர்கள் அடங்கிய அரசு ரேஞ்சர் பட்டாளத்தின் சடங்கு பூர்வ மரியாதை அணிவகுப்பை அவர் பார்வையிட்டார். இந்த நிகழ்வில் துணை பிரதமர்களான Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi, வெளியுறவு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான், அமைச்சர்கள், வெளிநாட்டு அரச தந்திரிகள் மற்றும் அரசாங்க உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பிரவாசி மாநாட்டை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தொடக்கி வைத்தார். பதினெட்டாவது பிரவாசி பாரதிய திவாஸ் மாநாட்டை மாண்புமிகு மோடி அவர்கள் தொடக்கி வைத்தார். புலம்பெயர்ந்தோருடனான இந்தியாவின் நெருங்கிய உறவுகளை கொண்டாடும் வகையிலும் ஒரு மறக்க முடியாத நாளாகவும் இந்த மாநாடு அமைந்தது. புலம்பெயர் இந்தியர்கள் அனைவரையும் உற்சாகப்படுத்தும் வகையாக பிரதமர் மோடியின் உரை அமைந்திருந்தது. இந்திய புலம்பெயர்ந்தோர் உலகளவில் சிறந்து விளங்குகின்றனர். இது பெருமைப்பட வேண்டிய சாதனையாகும். ஆனால் செய்ய வேண்டியது இன்னும் அதிகம் உள்ளது என்பதை பிரதமர் மோடி வலியுறுத்தினார்.
உலகிற்கு தேவைப்படும் தொழில்சார் வல்லுநர்களை india எப்படி பூர்த்தி செய்யும் என்பதை மோடி தமது உரையில் விளக்கினார். என்னை பொறுத்தவரையில் இது அறிவுபூர்வமான ஒரு பயணமாகும். இந்த பயணத்தின் வழி Malaysia வுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான ஒத்துழைப்பு மேலும் வலுப்பெறும். குறிப்பாக இலக்கவியல் துறையில் இரு நாடுகளுக்கிடையிலான இணக்கம் தமக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக இலக்கவியல் அமைச்சர் தெரிவித்தார்.